இந்த எழுமாத்தூர் ஊராட்சியில் நாலரை ஆண்டு காலமாக என்னென்ன சாதனைகள் செய்துள்ளார் என்பதை பற்றி திரு ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் ஈஸ்வரமூர்த்தி அவர்களிடம் விள விளக்கமாகவும் விரிவாகவும் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எழுமாத்தூர் ஊராட்சியில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இது வரைக்கும் நாலு நாலரை ஆண்டு காலமாக என்னென்ன சாதனைகள் செஞ்சுருக்கீங்க?
அதாவது வந்து இந்த பேட்டியில் நான் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி. நான் பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலம் நிறைவடைந்து விட்டது. பொறுப்பேற்ற காலத்திலிருந்து எங்களுடைய ஊராட்சியில் குக்கிராமங்கள் இருபத்தி எட்டு குக் குக்கிராமங்கள் உள்ளது. நான் பொறுப்பேற்ற பொழுது சில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு குக்கிராமங்களுக்கு அடிப்படை த குடிநீர் வசதி இல்லாமல் இருந்தது. அதாவது எப்படின்னா ரொம்ப ஒரு குறைவான ஒரு இதாகத்தான் இருந்துக்கிட்டு இருந்தது. அதை வந்து நான் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து அதையெல்லாம் அந்த அனைத்து இடத்துக்கும் சின்டெக்ஸ் டேங்க் ரெண்டாயிரம் லிட்டர், எல்லா இடத்துக்கும் ரெண்டாயிரம் லிட்டர், எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் லிட்டர் ரெண்டாயிரம் லிட்டர் வச்சு எல்லாத்துக்கும் அடிப்படை குடிநீர் வசதி வந்து மொதல் பூர்த்தி செஞ்சு கொடுத்தேன். இப்போ தண்ணீர் குடிநீர் பிரச்சனைங்கிறதே எங்கள் பஞ்சாயத்தில் அறவை எந்த இடத்துலையுமே இல்லை. கிட்டத்தட்ட எல்லாமே பண்ணியாச்சு. இன்னொரு நான் ஒரு ரெண்டு இடத்துல ரெண்டு போர் போட வேண்டியது இருக்குது. அது நிதி பற்றாக்குறையினால் எல்லாமே கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்குது அந்த ப்ராசஸ். அது பூர்த்திட்டோம்னா அதை ரெண்டு போர் போட்டு பண்ணி கொடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு அடிப்படை குடிநீர் தண்ணீர் வசதி நிறைவடைஞ்சிடும், நல்லாயிருக்கும். இப்போது தற்சமயம் இந்த மத்திய அரசினுடைய ஜேஜேஎம் திட்டம் அது ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருந்தது. அதற்கு வந்து நாங்கள் எல்லா ஊருக்குமே டேங்கோடு எங்களுக்கு ஒரு அஞ்சு டேங்க் தான் தரோம்னு சொன்னாங்க. நாங்கள் முடியவே முடியாதுன்னு சொல்லி நான் ரொம்ப போராடி அனைத்து ஊருக்கும் ஒரு டேங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினாறு டேங்க் வாங்கினோம். இல்லை என்ன உங்களாட்டவே எழுமாத்தூர் பஞ்சாயத்தாட்டவே டேங்க் கேட்டால் நாங்கள் எங்கேயுமே கொடுக்க முடியாதே அப்படிங்கிற மாதிரி ஏஇ எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தாங்க. இப்படி கேட்குறீங்களாங்கிற ஒரு வருத்தமாகவும் சொன்னாங்க. சரி என்ன பண்ணுறது, தலைவர் கேட்குறாரு, அப்புறம் எப்படியோ முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் எல்லாம் ட்ரை பண்ணி பேசி எங்களுக்கு அந்த பதினாறு டேங்க், இருபத்தி ரெண்டு டேங்க் கேட்டோம், முடியவே முடியாதுன்னு கடைசி பதினாறு டேங்க் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அடுத்து இதில் பண்ணி கொடுக்குறோம் தலைவர் அப்படின்ட்டு பண்ணாங்க. அதில் பதினாறு டேங்க் ஜே ஜேஜேஎம்மில் எல்லாம் சிறப்பாக கட்டி இப்போ அது அந்த பணி தண்ணி கனெக்ஷன் கொடுத்து ஜேஜேஎம் திட்டம் பழைய இதையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இதில் ஏற்றி இப்போ இந்த ப ஒரு மாதமாக அதை நல்லா சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் எல்லா ஊருக்குமே தார் சாலை காங்கிரீட் ஃபேவர் பிளாக் சாலை, இது எல்லாமே அந்த அந்த நிதிக்கு தகுந்த மாதிரி வருஷம் வருஷம் என்ன அரசு இது பண்ணாங்களோ அதை எல்லா இடத்துக்கும் வந்து, ஏன்னா எல்லாரும் கேட்டாங்கன்னா அது அது தா சாலை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறையா ஃபண்டு எங்களுக்கு தேவைப்படுது. அது இருந்தால் தான் அவங்களுடைய பூர்த்தி எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படின்னா அதை வந்து நான் ஒரு ஐம்பது பர்சன்ட் கூட செஞ்சு இன்னும் தார் ரோடு பொறுத்த வரைக்கும்
ஓ, இன்னும் ஐம்பது பர்சன்டேஜ் தான் செஞ்சு முடிஞ்சிருக்கு.
தான் செஞ்சு முடிஞ்சிருக்கிறோம். அப்படின்னா ஐம்பதுக்கு சதவ ஐம்பது சதவீதம் வந்து இன்னும் செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற ஒரு இது.
அதுக்கு வந்து நிதி தான் பற்றாக்குறை.
நிதி தான் பற்றாக்குறை.
அது ஒதுக்கு நிதி ஒதுக்காதனால இன்னும் ஒரு சில ஏரியா.
எங்களுக்கு அது அவங்க மக்கள் கேட்டிருக்கிற கோரிக்கையை வந்து நாங்கள் இன்னும் நிறைவேற்றி கொடுக்க முடியாத தடுமாறிக்கிட்டு இருக்கிறோம். அது இன்னைக்கு இந்த சூழ்நிலை அதுதான். ஆனால் அதையெல்லாம் வந்து போட்டதெல்லாம் நல்லா சிறப்பாக போட்டு சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அது போட்டதில் வந்து இப்போ என்னாச்சுன்னா, இந்த ஜேஜேஎம் திட்டம் வந்ததில் வந்து அவங்க சில இடத்துல எல்லாம் டேமேஜ் பண்ணிட்டாங்க. அதுவும் அரசு கொடுத்து போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த ஒரு இதை வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண எப்படி மறுபடியும் அந்த தழும்பு தெரியுமில்ல, அந்த மாதிரி தான் வந்து புது புது ரோடு ஃபேவர் பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு மறுபடி மறுபடி பெட்டிங் பண்ணுறப்ப அந்த செட் ஆகாமல் அந்த சிரமமெல்லாம் கொஞ்சம் இருந்தது.
கண்டிப்பாக
இப்போ இருந்தாலும் அது அதில் ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, அதாவது ஒன்று அடையணும்னா ஒன்று இழந்து தான் ஆகணுங்கிற மாதிரியான சூழ்நிலை அது அப்படி போயிட்டுருக்கு. மற்றபடி விவசாயிகளுக்கான அரசு ஒழுங்கு முறை கூடத்தில் வந்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அது அரசு வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எல்லோரும் விவசாயிகள் மட்டும் பலனடைகிற மாதிரி எல்லாம் நல்லபடியாக வந்து அதை வருஷம் வருஷம் நான் தலைவரானதுலேருந்து அதையெல்லாம் நல்லபடியாக பார்த்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் என்னென்ன விவசாய பொருட்கள் வருகின்றன?
நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் தேங்காய் பருப்பு, தேங்காய் தேங்காய் வந்து அது ரொம்ப காலமாக, அதாவது ஒழுங்குமுறை கூடம் ஆரம்பித்ததில் இருந்தே தேங்காய் தான் வரத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு பிற்பாடு மறுபடி குடோன் வசதிகள் அதெல்லாம் வந்து எல்லாம் விவசாயி நாங்கள் எல்லாமே கேட்டு குடோன் வசதியெல்லாம் அரசு கொடுத்ததுக்கு பிற்பாடு தேங்காய் பருப்பு வந்து நல்லா வரத்து வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்திலேயே ஃபஸ்ட் இடத்துல இருக்குது.
இப்போ மற்ற இடத்துக்குள்ள இருக்கிற தேங்காய்க்கும் தேங்காய் பருப்புக்கும் உள்ளதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா இப்போ இங்கே வந்து நம்ம ஏரியா ஃபுல்லாக வந்து இந்த எல்லா இந்த சோழசிராமணி, சேடர்பாளையம், அக்கரக்கா அந்த டம் எல்லாமே வந்து இந்த ஆற்று பாலம் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இவங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட பக்கம். பூந்தரை நல்லபடியாக போய்கிட்டு இருந்தது வந்து அது என்னமோ இப்போ அது ஒரு சுமூகமாக அது அது ஒரு கொஞ்சம் அரவல்ஸ் வந்து அங்கே கம்மியாக வருது. அதனால் இங்கே எல்லா விவசாயிகளும் இது பக்கமாக இருக்கிறதுனால இங்கே விரும்பி கொண்டு வராங்க. பெருந்துறை கூட அது வந்து கமிஷன் மண்டி. இது வந்து
இப்போ அங்கேயும் இங்கேயும் விலை என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்கே மக்கள் நிறைய பக்கம் சென்னையிலேருந்துலாம் வரதா கூட கேள்விப்பட்டோம்.
ஆமாம், எழுமாத்தூருக்கு பொறுத்த வரைக்கும் வந்து வெள்ளை கோயில் வெள்ளை கோயில் த த தருமபுரி எல்லா நேப்பட்டு மேரிக்கோ எல்லாம் வந்து இப்படி போட்டி போட்டு இங்கே வந்து எழுமாத்தூரில் வந்து பருப்பு கொள்முதல் பண்ணுறாங்க.
நாமக்கல், சேலம், தருமபுரி. அதான் விலைக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறேன். அங்கே இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிறதுக்கு
விலைக்கு வந்து அங்கத்தை விட இங்கே கிலோவுக்கு வந்து ஒன்றாயிரரூவா, ஒரு ரூபாயிலிருந்து ஒன்றாயிரம் ரூபா வந்து விலை கூடுதலாக தான் எழுமாத்தூர் கிடைக்குது. அதனால தான் விவசாயிகளோட விரும்பி வராங்க. இல்லைன்னா விவசாயிகளோட எல்லாம் தரமாக இருக்குது அப்படிங்கிற க
காய் தரமாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட இது எந்தெந்த எப்போல்லாம் இந்த விற்பனை கூடங்கள் செயல்படும்?
அதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை, சனிக்கிழமை சாயந்தரம் மூணு மணிலேருந்து விவசாயிகள் தேங்காய் கொண்டு வர ஆரம்பிச்சிருவாங்க, இறக்கிக்கலாம். வெடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு டு ஒம்பது மறைமுக ஏலம். அதான் தேங்காய் தேங்காய் பருப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் மூட்டை கொண்டு வரலாம். அதை இறக்கி வச்சுருவாங்க, கிளா கிளாஸ் அளவு இறக்கி வச்சுருவாங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு தரம் பிரித்து திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பதினோரு மணி டு பன்னெண்டு மணி டெண்டர், மறைமுக டெண்டர்.
இப்போ இது எவ்வளோ ஒரு நாள் மட்டும் டர்ன் ஓவர் எவ்வளோ ஆகும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து தேங்காய் பருப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு விவசாயிகள் கொண்டாந்து பலனடைவாங்க.
ஒரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு கோடி வரைக்கும் தேங்காய் பருப்புனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து விற்பனை ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும், ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம், அதுவும் தேங்காய் பருப்புக்கு சிறந்த விற்பனை கூடமாக இங்கே இருக்கிறது வந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கிய கருத்தாக உள்ளது. மேற்கொண்டு பார்த்திங்கன்னா இன்னும் அந்த வீடு இல்லாதவங்களுக்குலாம் எத்தனை பேர்த்துக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
வீடு வாங்கி கொடுத்து வருஷம் வருஷம் அரசு அறிவித்த, அதாவது நம்ம பஞ்சாயத்துக்குன்னு சொல்லி இத்தனை வீடுன்னு அலாட் வந்தது. அது எல்லா வீட்டையுமே வந்து எல்லார்த்திட்டையுமே பேசி நீங்கள் கட்டுங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அவ நிறையா அதான் வந்த வீட்லேயே வந்து அவங்களுக்கு மறுபடியும் மொதல் ஆசையை வேலை கேட்டாங்க, பண்ணாங்க. அந்த வீடு வந்த நேரத்தில் வந்து அவங்க கையில் வந்து இந்த பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. அதுக்கே பணம் இல்லாமல் சில பேர் வந்து முடியல முடியலன்னு சொல்லி இருந்தாங்க. அப்புறம் அது நாங்கள் பிடிஓ எல்லாம் போய் பேசி வந்த வீட்டை விட வேண்டாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே அந்த வீடை வந்து எல்லாத்துக்குமே கட்ட வச்சிட்டோம். எங்கள் பஞ்சாயத்தில் வந்து எல்லா வீட்டையும் இது வரைக்கும் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நான் வந்ததுக்கு நான் பொறுப்பேற்றதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எண்பது வீடு கட்டியிருப்போம்.
எத்தனை வீடு இது வரைக்கும் கட்டியிருக்கீங்க? எண்பது வீடு. வீடு இல்லாதவங்களுக்கு எண்பது.
எண்பது வீடு வீடு இல்லாதவங்களுக்கு. அப்புறம் தற்சமயம் இப்போ வந்து பழைய வீடு எல்லாம் ஒழுகுது, அரசு கட்டி கொடுத்த வீடெல்லாம் ஒழுகுதுன்னு சொல்லி அண்ணா நகர், மண்கரடு காலனி, அண்ணா நகர் காலனி இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் வந்து அவங்க பெரிய ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதை நாங்கள் கலெக்டர்கிட்ட போய் எல்லாம் மனுவாக கொடுத்தோம். அது கலெக்டர் பார்த்துட்டு எங்களுக்கு அது ஒரு இப்போ பராமரிப்பு செலவுன்னு சொல்லி இப்போ எல்லா வீடு லிஸ்ட்டு கொடுத்து பணம் பண்டு ஒதுக்கிட்டாங்க. இப்போ அதுவும் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊராட்சிக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சா என்னென்ன திட்டங்கள் செய்ய வேண்டியது இருக்கு?
எங்களுக்கு அதான் வந்து இந்த ஊராட்சிக்கு இன்னும் செய்ய வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா தார் சாலை தான். குக்கிராமத்தில் அந்த வீ குக்கிராமத்தில் உள்ள குறுக்கு வீதி, மெயினாக மெயின் ரோட்லேருந்து போகிற அந்த குக்கிராமத்துக்கு போகிற தடம், இந்த மாதிரி வந்து தார் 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 சாலை தான் எங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுதுங்க.
தற்காலிக என்ன இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கு வேறு ஏதாச்சும் இன்னும் முயற்சிகள் பண்ணுறதுக்கு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் மக்கள் அது விவசாயிகளுக்கெல்லாம் பலனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்கள் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதுக்கு உண்டான மெட்ரிக் டன் குடோனெல்லாம் கொடுத்துட்டாங்க. நீ அது அவ்வளோதான் இடம், நீ அதுக்கு மேலே எங்களுக்கு இடம் இல்லை. ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்து நில காங்கிரீட்டு நிலத்தை பரப்பு காங்கிரீட்டு தளம் எல்லாமே கிட்டத்தட்ட கொடுத்துட்டாங்க. இனி எங்களுக்கு வேண்டியது வந்து ஒரு வே பிரிட்ஜ் ஒன்று கொடுத்தாங்கன்னா விவசாயிகள் வந்து டக்குன்னு எடை போட்டு இறக்கி வச்சுட்டு போவாங்க. ஒரு வே பிரிட்ஜ் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் அதை மேலே கேட்டிருக்கிறோம். அதை பண்ணித்தாரோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
வேறு ஏதாவது மக்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டியது?
மக்களுக்கு சொல்ல வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த அடிப்படை த ரோடு வசதி.
இல்லை, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில மக்கள்லாம் வந்து ஒரு சில இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலன்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி வருத்தத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்குறேன்.
அவங்களுக்கு வருத்தத்தில் இருக்கிற மக்களுக்கு என்னென்னா, நாங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் அரை ப பண்டு வர வர நாங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்றோம். அனைத்து பேருக்கும் செஞ்சு கொடுக்குறோம். நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பண்டு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வ வர்றப்ப நாங்கள் அதை வந்து எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்றோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லி அதை ரொம்ப இதாக சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் அரசு கல்லூரி வந்து நம்ம ஊராட்சியில் தான் இருக்குது. அதாவது மொடக்குறிச்சி பிளாக்லேயே ஒரு அரசு கல்லூரி இருக்கக்கூடியதான் இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த போக்குவரத்து இது மட்டும் ரொம்ப பிரச்சனைக்குரியதாகவே இருக்குது. டெய்லியும் காலை கல்லூரி போகிறவங்க, மாலை கல்லூரி போகிறவங்க நடந்து போயிட்டு நடந்து வர மாதிரி இருக்குது. இந்த போக்குவரத்து சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
அதாவது வந்து இப்போது நாங்கள் வந்து நபார்டில் ஒரு ரோ அந்த கா காலேஜ் ஆகிருக்குன்னு சொல்லித்தான் நாங்கள் வந்து நபார்டில் வந்து அந்த குறுக்கு சாலை அதை ஒன்று போராடி நபார்டில் வந்து ஒரு மிக பிரதான சாலையோ நல்ல ஒரு சாலை ஒன்று வாங்கி அது இப்போ ரெடி பண்ணி போட்டாச்சு. போட்ட பிற்பாடு இப்போ நாங்கள் பஸ்ஸு இருபத்தி ஒன்று சி எட்டு கேஎஸ்ஆர் இதெல்லாம் பஸ் இதில் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அது எல்லாமே மாற்றி விட்டு இப்போ காலேஜ் வழியாகவே போய் ஏற்றிக்கிட்டு வந்து எழுமாத்தூரில் இறக்குற மாதிரி ஏற்பாடு எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு மாதத்து அளவில் வந்து சூட பசங்கள்லாம் வந்து யாரும் சிரமப்படாமல் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, மேற்கொண்டு வேறு ஏதாச்சும்?
மேற்கொண்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அது எல்லாம் இந்த பண்டு பிரச்சனை தான், பண்டு பிரச்சனை. அப்புறம் இன்னொரு இதில் ஒரு பிரச்சனை, அன்றைக்கி விளக்கேத்தியில் வந்து லைன் இப்போ இபியில் போய் நாங்கள் சொன்னோம்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து போட்டு த வர்றோங்கிறாங்க. அவங்க சொல்கிற வந்து நாலு நாள் பண்ணி போடுறாங்க, அஞ்சு நாள் பண்ணி போடுறாங்க. நாங்கள் ப்ரைவேட்டாக ஒரு ஆள் வச்சு பண்ணோம்னா டிரான்ஸ்பாரத்தை ஆஃப் பண்ணுறதுக்குமே எங்களுக்கு அதிகார உரிமை இல்லை. அப்படியெல்லாம் பாருங்கள், அன்றைக்கி விளக்கேத்தியில் ஒரு பண்ணி அது ஒரு பெரிய ஒரு இதாச்சு. அந்த மாதிரி இப்போ ஆ ஆட்கள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இது அரசு பார்த்துட்டு இதை பஞ்சாயத்துலேயே வந்து அந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா இபியில் வந்து சொன்னாங்கன்னா அவன் ரூல் சொல்லிடுறாங்க, நான் நடைமுறைக்கு வந்து அது சாத்தியமே இல்லைங்க. அதை வந்து அதுதான் இப்போ பிரச்சனை. ஸ்ட்ரீட் லைட் வந்து நாங்கள் வந்து போடவே போய் மு போடுறதுக்கு ப்ரைவேட்டில் ஆள் கூட்டம் வரமாட்டேங்கிறா.
இபியில் சொன்னால் அவங்க நம்ம காலதாமதப்படுத்துகிறாங்க. அதுதான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பஞ்சாயத்துலேயே வந்து ஒரு பர்மனெண்ட் ஆள் போடலாம், அவங்க வந்து இபியில் வந்து டிரான்ஸ்ஃபாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு போடலாம், அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி அரசு வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பஞ்சாயத்தில் வந்து அதை நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட்டெல்லாம் அந்த ட நேரத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதுவாக இருக்கும்.
ஓகே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தார்ச்சாலை வசதிகள் வந்து இன்னும் ஒரு சில கிராமங்கள்லாம் போடாமல் இருக்குது. அதுக்கு நிதி வந்தால் உடனடியாக அதுக்கான திட்டங்களை நிறைவேற்றப்படும்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட்டு இபி லைனை பொறுத்து இபி பொறுத்த வரைக்கும் ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்கிறனால பஞ்சாயத்து சார்பாக ஒரு ஆட்களை வந்து நியமிக்கிறதுக்கு அதிகாரம் கொடுத்தாங்கன்னா இந்த இபி பிரச்சனை, கரண்ட் பிரச்சனை இல்லாமல் பொதுமக்களுக்கு அங்கங்கே லைட்டுகள்லாம் மாட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காரு. அது போக பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து ஒரு வேபிரிட்ஜ் இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய விவசாயிகளுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும்னு கோரிக்கை வச்சுருக்கிறாரு. கண்டிப்பாக இவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த நாலரை ஆண்டு காலத்தில் மக்கள் எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் தான் இவர். எந்த ஒரு ஒருவேளை அவர்னால எடுக்க முடியலனாலும் மறுபடியும் தொடர்பு கொண்டாவது பேசிடுவார். மக்களோட எப்பவுமே தொடர்புலேயே இருக்கக்கூடியவர். கண்டிப்பாக இவர் மேலே எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் ஒரு அருமையான முறையில் இந்த பஞ்சாய இந்த ஊராட்சி வந்து நடைபெற்றுட்டு இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கிட்டையுமே நம்ம ஆளாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் வந்து க ஒன்று ரெண்டாயிரத்தி டிசம்பர் இல்லாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வ வர மாதிரி இருக்குது. வரும்போது மீண்டும் நீங்கள் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? உங்களோட அடுத்தது நீங்கள் போட்டியிட போகிறீங்களா என்ன இதுங்கிறது மட்டும்.
மக்கள் என்னை தேர்ந்தெடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது, போட்டி விடலாங்கிற ஆர்வமும் இருக்குது, மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
கண்டிப்பாக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தலைவர் அவர்கள் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் மக்கள் பணியை செய்ய வேண்டும் என பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக தலைவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நன்றி.